மக்களே, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. காரணம்னா எங்கள் ஊர் திருவிழா இருக்கும்போது யாரும் கடலுக்கு போக மாட்டாங்க. இன்றைக்கும் திருவிழா நடந்துட்டு தான் இருக்குது. சரி, எத்தனை நாளைக்கு தான் மீன் இல்லாமல் இருக்குது சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் கடலில் நீந்தி வலையை விட்டு கிழங்கா பிடிக்க தான் வந்திருக்கோம். அதனால தான் அந்த வலையை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உட்காந்து வலையை ரெடி பண்ணி கையில் அதை வலிச்சு அப்புறம் ஒரு கட்டாக வலிச்சு கடலுக்குள்ளே நீந்தி போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தோன்னா மீன் கிடைக்கும். இப்போ கடலுக்குள்ளே போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. போயிட்டு நீந்தி போயிட்டு ரொம்ப தூரம் நீந்தி போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் கரை திரும்புவாங்க. கடலுக்குள்ளே நீந்தி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீரோட்டம் அதிகமாக இருக்குது. நீரோட்டம் அதிகமாக இருக்கும்போது அந்த வலையை விட்டால் மீன் கிடைக்கும். நீரோட்டம் இல்லைன்னா அந்த வலையை போட்ட இடத்துல தான் கிடக்கும். போட்ட இடத்துல இருந்தால் மீன் கிடைக்காது. இந்த வலையை ஒரு கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு நீரோட்டத்தோடு அடிச்சுட்டே போனால் மட்டும்தான் கிழங்கா மீன் கிடைக்கும். அந்த நீரோட்டம் எதிர்த்து நீந்தது இன்னும் ரொம்ப கஷ்டமாகும். அதுவும் அலைலாம் அதிக அடிக்குதுல, அந்த அலையும் தாண்டி நீரோட்டம் தாண்டி நீந்தி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கையில் அந்த வலை கடலில் உள்ள அந்த நீரில் நனைஞ்சோடனே இன்னும் வெயிட் அதிகமாக இருக்கும். அதை தூக்கிட்டு நீந்துறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இதுவாக தான் இருக்கும். வலையை கடலுக்கு விட்டால் இதேமாரி கயிறு ஒன்று வச்சுருப்போம். இது ஏன்னா வலையை கடலுக்குள்ளே இழுத்துட்டு போகாத அளவுக்கு நாங்கள் இங்கே கரையிலேருந்து இழுத்து பிடிப்போம். கொஞ்சம் விட்டோன்னா அது வலையை நம்மளுக்கு இழுத்துட்டு போவோம். பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்கள். இப்போ அவர் அந்த வலையை அவர் மேலே சுற்றி போட்டுட்டு அந்த கயிறு சுற்றி போட்டு கடலுக்குள்ளே இழுத்துட்டு போகாத அளவுக்கு பிடிச்சிட்டு இருக்காரு. இப்படி பிடிச்சிட்டு இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு வலை அப்படியே போயிடும், கடலுக்குள்ளேயே போயிடும். அதுக்கு தான் இப்படி பிடிச்சிட்டே இருப்போம். ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த வலை அப்படியே போகிற வரைக்கும் இருப்போம். அவ்வளோ தூரம் போனதுக்கப்புறம் இந்த வலையை எடுக்க ஆரம்பித்தா கிழங்கா மீன் நிறைய கிடைக்கும். இது கிழங்கா மீன் பிடிக்கிறதுக்காக தான் இந்த வலையை ஓடுறோம். இப்போ கடலுக்குள்ளே விட்ட வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த நீரோட்டை தள்ளிட்டு வந்துடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே வலையை எடுத்துடணும், இல்லைன்னா தேவையில்லாதெல்லாம் மாட்டிக்கும். ஒரு திட்டம் வரைக்கும் தான் வலையை விட்டுட்டு போகணும். இப்போ நாங்கள் வலையை கடலுக்குள்ளே விட்ட வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மீன் வரும்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இது பார்த்து இது பார்த்து
கிடைக்குதா இல்லைன்னு நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மீன் தான் வந்துட்டு, 1-2 மீன் தான் வந்துட்டு இருந்தது.
வரது ஒரு ஒரு பாண்டால ஓடுது.
ஆனால் போக போக நிறைய மீன் எங்களுக்கு வந்துட்டு இருந்தது. நீங்களே பாருங்கள், கிழங்கு மீன் எல்லாமே கிழங்கா மீன் தான் வந்துட்டு. கிழங்கா மீன் பற்றி சொல்ல தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன்.
ஏய் வாழைய சொல்லிட்டு போடியா. ஏ எப்படி இருந்தால் கீழே வந்துடா கேங்க. ஏ அங்கே முன்ன போய் அங்கே போனால் வந்தால் தானே வாழைய சொல்லிட்டு ஓடியா. வாழை கேங்க தட்டி போயா. பத்து பத்து ஈத்து பத்து ஈத்து பார்த்த மாறான் இடம். தூக்கி தூக்கி ஆட்டு தூக்கி ஆட்டு. ஈத்து பாத்திரம். ஐயோ ஐயோ ஏ சரி நீ போ. வாழைய பார்த்தியா?
புரியாது. ஏன் நான் கன்றாய் போட்டு எடுத்து மாறி கீழே மன சேர்த்து போறேன்.
சேர்த்து போடி சேர்த்து போடியா. தூக்கி ஆட்டியப்ப. சூப்பர். ஆ பாத்தியா நீ? கூட
வேற அங்க யாரா வீடியோ
தூக்கு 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 தூக்குற மாதிரி காட்டியா. அந்த கர்மா அந்த கீழே ஒரு லூசு கூமுட்டுடா இது.
எங்கடா?
பைத்தியக்காரன்டா, பைத்தியம் பைத்தியம் இது, பைத்தியம்டா இது.
நீ பண்ண கணக்கு இப்படிதான் பண்ணுங்க.
அப்பதான் தினமும் பேச்சு. ஏய் ஏய் விஜய், சூப்பர் சூப்பர்.
அப்படியே அப்படியே தூக்கி சோட்டிக்கோ.
மாமா மாட்டா.
வாரு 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 வாரு. வலையில வலையில
என்னடா நினைச்சீங்க? ரெடி பண்ணி
கேங்க போச்சு.
ஆயின்னு போக முடியாது. அங்க ஒரு ஆள் பார்த்து Ashok
நான் பத்திரம் இதை.
அப்படியே உடனே அப்படியே பாய்ச்சிருக்கேன்.
அப்புறம் ஆஃப் பண்ணி.